இத்தனை யாமாற்றை பதிகம். இத்தனை யாமாற்றை அறிந்திலேன் எம்பெருமான் இத்தனை யாமாற்றை அறிந்திலேன் எம்பெருமான் பித்தரே என்று உம்மை பேசுவார் பிறரெல்லாம் எத்தனை யாமாற்றை அறிந்திலேன் எம்பெருமான் பித்தரே என்று உம்மை பேசுவார் பிறரெல்லாம். முத்தினை மணிதன்னை மாணிக்கம் முளைத்தெழுந்த முத்தினை மணிதன்னை மாணிக்கம் முளைத்தெழுந்த வித்தனே குருகாவூர் வெள்ளடை நீயன்றே. வித்தனே குருகாவூர் வெள்ளடை நீயன்றே. ஆ. ஆவியை போகாமே தவிர்த்தென்னை ஆட்கொண்டாய். ஆவியை போகாமே தவிர்த்தென்னை ஆட்கொண்டாய். வாவியற் கயல்பாய குளத்திடை மடைதோறும் ஆவியை போகாமே தவிர்த்தென்னை ஆட்கொண்டாய். வாவியற் கயல்பாய குளத்திடை மடைதோறும் காவியும் குவளையும் கமலச்செங்கழு நீரும் காவியும் குவளையும் கமல செங்கழு நீரும் மேவிய குருகாவூர் வெள்ளடை நீயன்றே. மேவிய குருகாவூர் வெள்ளடை நீயன்றே. ஆ. பாடுவார் பசி தீர்ப்பாய் பரவுவார் பிணி களைவாய். பாடுவார் பசி தீர்ப்பாய் பரவுவார் பிணி களைவாய். ஓடு நன்கலனாக உண்பலி குழல்வானே. பாடுவார் பசி தீர்ப்பாய் பரவுவார் பிணி களைவாய் ஓடுநன் கலனாக உண்பலி குழல்வானே. காடுநின் இடமாக கடுவிருள் நடமாடும் காடுநின் இடமாக கடுவிருள் நடமாடும் வேடனே குருகாவூர் வெள்ளடை நீயன்றே. வேடனே குருகாவூர் வெள்ளடை நீயன்றே. ஆ. வெப்பொடு பிணியெல்லாம் தவிர்த்தென்னை ஆட்கொண்டாய். வெப்பொடு பிணியெல்லாம் தவிர்த்தென்னை ஆட்கொண்டாய். ஒப்புடை ஒளிநீலம் ஓங்கிய மலர்ப்பொய்கை வெப்பொடு பிணியெல்லாம் தவிர்த்தென்னை ஆட்கொண்டாய். ஒப்புடை ஒளிநீலம் ஓங்கிய மலர் பொய்கை அப்படி அழகாய அணிநடை மட அன்னம் அப்படி அழகாய அணிநடை மட அன்னம் மெய்ப்படு குருகாவூர் வெள்ளடை நீயன்றே. மெய்ப்படு குருகாவூர் வெள்ளடை நீயன்றே. ஆ. வரும் பழி வாராமே தவிர்த்தென்னை ஆட்கொண்டாய். வரும் பழி வாராமே தவிர்த்தென்னை ஆட்கொண்டாய். சுரும்புடை மலர் கொன்றை சுண்ணவெண் நீற்றானே. வரும் பழி வாராமே தவிர்த்தென்னை ஆட்கொண்டாய். சுரும்புடை மலர் கொன்றை சுண்ணவெண் நீற்றானே. அரும்புடை மலர் பொய்கை அல்லியும் மல்லிகையும் அரும்புடை மலர் பொய்கை அல்லியும் மல்லிகையும் விரும்பிய குருகாவூர் வெள்ளடை நீயன்றே. விரும்பிய குருகாவூர் வெள்ளடை நீயன்றே. ஆ. பண்ணிடை தமிழொப்பாய் பழத்தினிற் சுவையொப்பாய் பண்ணிடை தமிழொப்பாய் பழத்தினிற் சுவையொப்பாய் கண்ணிடை மணியொப்பாய் கடுவிருட் சுடரொப்பாய் பண்டிடை தமிழொப்பாய் பழத்தினிற் சுவையொப்பாய் கண்ணிடை மணியொப்பாய் கடுவிருட் சுடரொப்பாய் மண்ணிடை அடியார்கள் மனத்திடர் வாராமே. மண்ணிடை அடியார்கள் மனத்திடர் வாராமே. விண்ணடை குருகாவூர் வெள்ளடை நீயன்றே. விண்ணடை குருகாவூர் வெள்ளடை நீயன்றே. ஆ. போந்தனை தரியாமே நமன் தமர் புகுந்தென்னை போந்தனை தரியாமே நமன் தமர் புகுந்தென்னை நோந்தனை செய்தாலும் நுண்ணுதல் அறியேன் நான். போந்தனை தரியாமே நமன் தமர் புகுந்தென்னை நோந்தனை செய்தாலும் நுண்ணுதல் அறியேன் நான். சாந்தனை வருமேலும் தவிர்த்தென்னை ஆட்கொண்ட சாந்தனை வருமேலும் தவிர்த்தென்னை ஆட்கொண்ட வேந்தனே குருகாவூர் வெள்ளடை நீயன்றே. வேந்தனே குருகாவூர் வெள்ளடை நீயன்றே. ஆ.
மலக்கில் நின் அடியார்கள் மனத்திடை மால் தீர்ப்பாய் மலக்கில் நின் அடியார்கள் மனத்திடை மால் தீர்ப்பாய் சலச்சலமிடுக்குடைய தருமனா தமரென்னை மலக்கில் நின் அடியார்கள் மனத்திடை மால் தீர்ப்பாய் சலச்சலமிடுக்குடைய தருமனார் தமரென்னை கலக்குவான் வந்தாலும் கடுந்துயர் வாராமே கலக்குவான் வந்தாலும் கடுந்துயர் வாராமே விலகுவாய் குருகாவூர் வெள்ளடை நீயன்றே. விலகுவாய் குருகாவூர் வெள்ளடை நீயன்றே. ஆ. படுவிப்பாய் உனக்கே ஆள் பலரையும் பணியாமே படுவிப்பாய் உனக்கே ஆள் பலரையும் பணியாமே தொடுவிப்பாய் துகிலோடு பொன் தோளுடும் துழல்வானே படுவிப்பாய் உனக்கேயாள் பலரையும் பணியாமே தொடுவிப்பாய் துகிலோடு பொன் தோளுடு துழல்வானே கெடுவிப்பாய் அல்லாதார் கேடிலா பொன்னடிக்கே கெடுவிப்பாய் அல்லாதார் கேடிலா பொன்னடிக்கே விடுவிப்பாய் குருகாவூர் வெள்ளடை நீயன்றே. விடுவிப்பாய் குருகாவூர் வெள்ளடை நீயன்றே. ஆ. வளங்கனி பொழில் மல்கு வயல் அணிந்தழகாய வளங்கனி பொழில் மல்கு வயல் அணிந்தழகாய விளங்கொளி குருகாவூர் வெள்ளடை உறைவானை வளங்கனி பொழில் மல்கு வயல் அணிந்தழகாய விளங்கொளி குருகாவூர் வெள்ளடை உறைவானை இளங்கிளை ஆரூரன் வனப்பகையவள் அப்பன் இளங்கிளை ஆரூரன் வனப்பகையவள் அப்பன் உளங்குளிர் தமிழ் மாலை பக்தர்கட்குரையாமே உளங்குளிர் தமிழ் மாலை பக்தர்கட்குரையாமே.
இந்த பதிகத்தை எல்லோரும் தினமும் பாராயணம் செய்து பலன் பெறுமாறு மிகவும் அன்புடன் கேட்டுக்கொள்கின்றேன். திருச்சிற்றம்பலம், திருச்சிற்றம்பலம், திருச்சிற்றம்பலம். இத்தனை.